தம்பி, நீங்கள் தயவு செய்து போங்க. ஆண்டி, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, அது போதும். போய் உங்கள் குடும்பத்தை பாருங்க. தேவா அங்கேருந்து கிளம்ப, டாடி தேவாவை போக வேணான்னு சொல்லுங்க, போக வேணான்னு சொல்லுங்க, டாடி போக வேணான்னு சொல்லுங்க டாடி. ரேஷ்மா எழுந்து அங்கேருந்த எல்லாத்தையும் அடித்து தள்ளி விட்டு கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சா. ரேஷ்மா கொஞ்சம் அமைதியாக இரு. ஜெய் ரேஷ்மா கையை பிடிக்க அவர் கையை உதறி விட்டு வேகமாக ஓடி வந்து தேவா கையை பிடிச்சா. தேவா, என்னை விட்டு போகாதீங்க, என்னை விட்டு போகாதீங்க. நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. தயவு செய்து போகாதீங்க தேவா. ரேஷ்மா, நீ இப்போ வரப்போறியா இல்லையா? மா, கொஞ்சம் நீங்கள் சும்மா இருங்க. தேவா மட்டும் இங்கேருந்து போயிட்டா நான் உங்களை சும்மா விட மாட்டேன். ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. தேவா எனக்கு தான் சொந்தம். தேவா இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஏண்டி இப்படி மானத்தை வாங்குற? தேவாவுக்கு அனன்யா கூட கல்யாணம் ஆயிடுச்சுடி. தயவு செய்து புரிஞ்சுக்க. இல்லை, நான் அந்த கல்யாணத்தை ஒத்துக்க மாட்டேன். அதை ஒத்துக்க நீ யாரு? மா, நீங்கள் தேவையில்லாமல் என்னை டென்ஷன் பண்ணுறீங்க. தயவு செய்து நீங்கள் அமைதியாக இருங்க. நான் தேவா கிட்ட பேசிக்கிறேன். நீ ஒன்றும் பேச தேவையில்ல. நீ முதல்ல வா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ஆண்டி, அவளை விடுங்க ஆண்டி. தேவா, உன் மனசில் என்ன நினப்பு? நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு பொறுத்து பொறுத்து போனால் ஓவராக பண்ணுற. உனக்கும் அனன்யாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படி உனக்கு ரேஷ்மா மேலே உண்மையான அன்பு இருந்திருந்தா நீ ஏன் அனன்யா கழுத்தில் தாலி கட்ட போகிற? என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு உன் தங்கச்சி கல்யாணத்தை மட்டும் நடத்த வேண்டியது தானே? அங்கே அவங்க சொன்னாங்கன்னு அனன்யா கழுத்தில் தாலி கட்டிட்டு இங்கே வந்து நல்லவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. மந்தாகினி, நீ என்ன பேசுகிற? ஜெய்யும் கத்த, நான் சரியாக தான் பேசுகிறேன். இவன் ரெட்டை வேஷம் போடுறான். இங்கே உங்ககிட்ட ஒரு மாதிரியும் அங்கே அவங்கக்கிட்ட ஒரு மாதிரியும். அங்கத்திய சூழ்நிலை என்னால் எதுவும் வாயை திறக்க முடியல. இங்கே பாரு தேவா, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீ ரேஷ்மா வேணும்னு நினச்சிருந்தா அனன்யா கழுத்தில் தாலி கட்டி இருக்க மாட்ட. அங்கே அவங்க சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இங்கே வந்து இன்னும் ஏன் ரேஷ்மாவை குழப்பிக்கிட்டு இருக்க? முதல்ல ரேஷ்மாவை விட்டு நீ கிளம்பு. இதுக்கப்புறமும் நீ இங்கே நின்றுக்கிட்டு இருந்த நான் ஏதாவது அசிங்கமாக பேசிடுவேன். போயிடு.
மந்தாகினி, உனக்கு என்ன பைத்தியமா? முதல்ல நீங்கள் வாயை மூடுங்க. ஆரம்பத்துலேருந்து என் வாயை அடைக்கிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு. எல்லா விஷயத்துலேயும் அவள் இஷ்டத்துக்கு விட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் அவள் இந்த நிலமையில வந்து நிற்கிறா. கல்யாணம் தான் நின்று போச்சு இல்லை, அதுக்கப்புறம் இவனுக்கு இங்கே என்ன வேலை? இவனை கிளம்ப சொல்லுங்க. அதுக்குள்ளே ரேஷ்மா கத்து கத்துன்னு கத்தி மயக்கம் போட்டு விழுந்துட்டா. நர்ஸு ஓடி போய் டாக்டரை கூட்டிக்கிட்டு வர டாக்டர் வந்து, என்னாச்சு, என்ன பிரச்சனை? டாக்டர், என் பொண்ணு மயங்கி விழுந்துட்டா, அவளை என்னென்னு பாருங்க. டாக்டர் வேகமாக செக் பண்ண, அளவுக்கு அதிகமான டென்ஷனில் மயங்கி விழுந்துட்டாங்க. ஏன் பேஷண்ட்டை இப்படி டென்ஷன் பண்ணுறீங்க? அவங்கள கொஞ்சம் அமைதியாக இருக்க விடுங்க. என்ன எல்லாத்தையும் தள்ளி உடச்சி வச்சிருக்கு? டாக்டர் ப்ளீஸ், நீங்கள் முதல்ல என் பொண்ணை பாருங்கள். எவ்வளவு செலவானாலும் நான் அதை பார்த்துக்கிறேன். டாக்டர் ரேஷ்மாவுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு மறுபடியும் அவளை டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்குங்க. நீ இன்னும் கிளம்பலையா? முதல்ல கிளம்புப்பா. மந்தாகினி, நீ கொஞ்சம் வாயை மூடு, ரொம்ப பேசிட்ட. நீ ரேஷ்மாவை பாரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். தேவா, என் கூட வா. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கலாம். ஏங்க, நான் சொல்கிறத நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, இதோட வாயை மூடு. நீ வா தேவா. தேவா தலையை குனிஞ்சிக்கிட்டே ஜெய் கூட போக, அவ கிடக்குறா, நீ வா தேவா, அவள் பேசினதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. அவங்க சொன்னதும் கரெக்டு தானே அங்கிள்? ரேஷ்மாவுக்கு என் மேலே இருக்கிற அன்பு எனக்கும் அவள் மேலே இருந்திருந்தா யார் சொல்லியிருந்தாலும் நான் அனன்யாவை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன். எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாலும் நான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கக்கூடாது. நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் ரேஷ்மாவை இங்கே வர வச்சது யாருன்னு எனக்கு தெரியணும். என் கையில் கிடைச்சான் கடவுளால் கூட அவனை காப்பாற்ற முடியாது. அவன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறேன். ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு போக, என்னடா எவ்வளோ நேரம் உனக்காக வெயிட் பண்ணுறது? அம்மா, கொஞ்ச நேரம் தயவு செய்து அமைதியாக இருங்க, கிளம்பிடலாம். உன்னால் திவ்யாவும் விஜயும் வேற இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் அவங்கள வெயிட் பண்ண சொன்னேன், நீங்கள் அவங்கள கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தானே? அப்போ அனன்யா அவளையும் கூட்டிக்கிட்டு போங்க. தேவா, நீ பேசுகிறது சரியில்லை. இங்கே பாருங்க, உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், என் பொண்ணு அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கா.
நான் இருக்கிற கோவத்தில் யாராவது தேவையில்லாமல் பேசுனீங்க, யார் என்னன்னு பார்க்காம ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். தயவு செய்து கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஜெய் தன்னோட கோட் பாக்கெட்லேருந்து பிஸ்டல் எடுக்க, என்ன அங்கிள் இது? தேவா கேட்க, உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. மேனேஜர், அந்த சிசிடிவியை போட்டு காமிங்க. சார், இப்போ தானே பார்த்தீங்க, மறுபடியும் என்ன? உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், தேவையில்லாமல் பேசாமல் நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க. அவர் பிஸ்டல் எடுத்து காமிக்க மேனேஜர் பயந்து போய் சிசிடிவி ஃபுட்டேஜை ஓட விட்டார். ரிசப்ஷன் முடிஞ்சதும் தேவா, தேவகி, சந்தானம் எல்லாரும் ரூமில் வந்து ஜெய்கிட்டையும் மந்தாகினிட்டையும் சண்டை போட்டுட்டு போக, அடுத்தது ஜெய் வெளியில் கிளம்பி போக, கொஞ்ச நேரத்துலேயே தேவா மாடிக்கு போனான். அவன் கையில் ஃபோன் எதுவும் இல்லை. அவன் போன அடுத்த 5வது நிமிஷம் தலையில் தொப்பி, முகத்தில் மாஸ்க்கு, கருப்பு கண்ணாடி, 6 அடி உயரத்தில் அதுக்கு தகுந்த உடற்கட்டோடு இருக்கிற ஒருத்தன் தேவா ரூமுக்குள்ளே போய் வரும்போது தேவாவோட ஃபோனோடு போகிறான். யார் தேவா அவன்? எனக்கு தெரியல அங்கிள். அவன் போன அடுத்த 5வது நிமிஷம் ரேஷ்மா ஃபோன் பேசிக்கிட்டே வந்து தேவா ரூமை திறந்து பார்க்குறா. தேவா அங்கே இல்லை. யாருக்கோ திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டே வேகமாக வந்து காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா. ஆமாம், யார் தேவா அது? அங்கிள், ப்ராமிஸாக எனக்கு அவன் யாருன்னு தெரியல. தேவா, நீ உண்மையை தானே சொல்கிற? உண்மையை தான் சொல்கிறேன். ஆமாம், நீ எதுக்கு அந்த நேரத்தில் மாடிக்கு போன? அதை நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, அதனால் ரேஷ்மாவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு சொல்ல தான் நாங்கள் தேவாவை மாடிக்கு கூப்பிட்டோம். ஆனால் அவன் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் கூட சண்டை போட்டுட்டு கீழே வந்துட்டான். சரி அங்கிள், நடந்தது நடந்து போச்சு, வாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ணி எதுவும் மாற போகிறதில்ல. என் பொண்ணை பார்த்துக்க எனக்கு தெரியும். இதுக்கப்புறம் நீ போய் உன்னோட வேலையை பாரு. எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வர முதல்ல அனன்யா வீட்டுக்கு போனாங்க. உமா ஆரத்தி எடுக்க வலது காலை எடுத்து வச்சு, எல்லாரும் உள்ளே வாங்க. 2 ஜோடியும் உள்ளே போக, திவ்யா வந்து விளக்கேத்துமா. அடுத்ததாக தேவா வீட்டுக்கு போக வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வா அனன்யா. 2 பேருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டு, அனன்யா விளக்கு ஏற்றுமா. மாப்பிள்ளை பொண்ணு 2 பேருக்கும் பால் பழம் கொடுத்தாங்க.
எங்கள் வழக்கப்படி எங்கள் வீட்டில் தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும் தேவகி சொல்ல, விஜய் திவ்யா ஜோடி ஒரு பக்கமும் தேவா அனன்யா ஜோடி இன்னொரு பக்கமும் உட்கார்ந்துருந்தாங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கு இங்கேயே ஏற்பாடு பண்ணிடலாம். சம்மந்தி அம்மா, நீங்கள் ரொம்பவும் வற்புறுத்தி கேட்டதால தான் நாங்கள் அனன்யாவை தேவா தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் இங்கே நடக்கிறது எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அனன்யா வாழ்க்கையை நினச்சி ரொம்பவே பயமாக இருக்குது. இதை பாருங்கள், அனன்யா வாழ்க்கையை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. அவளை எங்கள் பொண்ணு மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம். நாங்கள் உங்களை நம்பித்தான் இருக்கோம். உமா அழ, என்ன சம்மந்தி நீங்கள் அழாதீங்க, அனன்யாவை நாங்கள் பார்த்துக்குறோம். அந்த இடத்துல எவ்வளோ பெரிய அவமானத்துலேருந்து எங்கள் குடும்பத்தையும் எங்கள் தேவாவையும் நீங்களும் அனன்யாவும் காப்பாற்றிருக்கீங்க. உங்கள் பொண்ணுக்கு ஒரு கஷ்டம் வர நாங்கள் விடுவோமா? அனன்யா எங்கள் பொண்ணு. திவ்யாவை எப்படி பார்த்துக்கிறோமோ அதை விட ஒரு படி மேலேயே அனன்யாவை நாங்கள் பார்த்துக்குறோம். சந்தானம் தேவகி ரெண்டு பேருமே சொல்ல, மதியம் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணணும். தேவகியும் உமாவும் சமையல் கட்டுக்கு போக சந்தானமும் ரமணனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ரூமில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, சமையல் முடிஞ்சதும் நாங்களே கூப்பிடுறோம். திவ்யாவும் விஜயும் திவ்யா ரூமுக்கு போக தேவா மாடிக்கு அவனோட ரூமுக்கு கிளம்புனான். அனன்யா அசையாமல் அங்கேயே உட்காந்துருக்க, நீ வரலையா? இல்லை, நான் இங்கேயே இருக்கேன், உன் இஷ்டம் சொல்லிவிட்டு தேவா வேகமாக மாடிக்கு போயிட்டான். யாருமே இல்லாமல் உட்காந்து உட்காந்து பார்த்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பொறுமை இழந்து நேராக சமையல் கட்டுக்கு போனான். வா அனன்யா, ஜூஸ் ஏதாவது சாப்பிட்றியா? வேணாம் ஆண்டி. ஏன்? நீ ஏன் தேவா கூட அவன் ரூமுக்கு போக வேண்டியது தானே? பரவாயில்ல ஆண்டி, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா, நீ உட்காரு, ஜூஸ் ஏதாவது சாப்பிடு. வேலைக்கார அம்மா கிட்ட சொல்ல, காலையில் இருந்த டென்ஷனில் வீட்டில் யாருமே சரியாக சாப்பிடல. வேலைக்காரம்மா ஜூஸ் போட்டு எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டு போய் கொடுக்க, நீ முதல்ல இதை குடி. அனன்யாவுக்கு தேவகி கொடுத்ததும் அனன்யாவுக்கும் நல்ல பசி தான், வாங்கி கடகடன்னு குடிச்சிட்டா. சரிந்தா, இதை எடுத்துக்கிட்டு போய் தேவாவுக்கு கொடு. நானா? என்ன நானான்னு கேட்குற? நீ தான் கொடுக்கணும், எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வா போ. இல்லை ஆண்டி, நான் போகலை, நீங்கள் அந்த அக்கா கிட்டேயே கொடுத்து அனுப்புங்க.
அவங்கிட்ட இந்த ஜூஸை கொடுத்துட்டு நீ கொஞ்ச நேரம் அந்த ரூம்லேயே ரெஸ்ட் எடு. லஞ்ச் முடிஞ்சதும் நானே உன்னை கூப்பிடுறேன். இல்லை ஆண்டி ப்ளீஸ், நீங்கள் அந்த அக்காக்கிட்டே கொடுத்து அனுப்புங்க. அனன்யா பிடிவாதமாக சொல்ல, அனன்யா ஆண்டி தான் சொல்கிறாங்கல்ல, போய் கொடுத்துட்டு வா போ. உமா சொன்னதுக்கப்புறம் அங்கே வேறு வார்த்தையே கிடையாது. சரி கொடுங்க. அனன்யா ஜூஸ் எடுத்துக்கிட்டு படி ஏறினா. ஜூஸ் தான் அவ்வளோ வெயிட்டாக இருக்கா, இல்லை படி தான் அவ்வளோ தூரம் இருக்கா, அனன்யாவுக்கு ஒன்றுமே புரியல. அந்த ஜூஸை எடுத்துக்கிட்டு மாடிக்கு போகிறதுக்குள்ளே அனன்யாவுக்கு மயக்கமே வந்துடுற மாதிரி இருந்துச்சு. இவன் முகரக்கட்டைக்கு ஜூஸ் ஒன்று தான் குறைச்சல். லவ் பண்ணது ஒருத்தரை, கல்யாணம் பண்ணிக்கிறது இன்னொருத்தரை, இதில் ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்கிறான்.